pandian stores தொடர் மூலம் புகழ்பெற்ற நடிகை kaavya arivumani மூன்றாவது படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்துல அவர் நடிகரும் ஒளிப்பதிவாளருமான natty சுப்பிரமணியத்துக்கு ஜோடியாக நடித்துள்ளார். சினிமாவில் செல்ல வேண்டும் என்ற கனவோடு சின்ன திரையில் நடித்து வந்த kaavya arivumaniக்கு தற்பொழுது அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் குவிய தொடங்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மிரள் படத்தில் ஹேமா என்ற கதாபாத்திரத்தில் நடித்த kaavya ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரிப்பப்ரி என்ற படத்தில் பாரதி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தினார். இந்த இரு படங்களை தொடர்ந்து தற்பொழுது மூன்றாவது படத்தில் nattyக்கு ஜோடியாக நடித்துள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான barathi kannama தொடரில் தனது நடிப்பு பயணத்தை தொடங்கினார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விஜய் சித்ரா மறைவுக்கு பிறகு pandian stores தொடரில் முல்லை கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார். விஜய் சித்ராவால் மிகவும் பேசப்பட்ட முல்லை கதாபாத்திரத்திற்கு தனது நடிப்பு திறமையால் ஈடு கொடுத்திருந்தார். இதனால் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்ற kaavya சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியிலும் பிரபலமடைந்தார். pandian stores தொடர் மட்டுமல்லாமல் ஒரு சில தொடர்களில் சிறப்பு தோற்றத்தில் நடித்து ரசிகர்களுக்கு ஆச்சரியம் அளித்துள்ளார். தற்பொழுது வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் பாக்கியலட்சுமி சீரியலிலும் இவர் சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார். தற்பொழுது kaavya arivumaniயின் புதிய பட வாய்ப்புக்கு ரசிகர்கள் பலர் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். சின்ன திரையில் நடித்து வெள்ளித்திரையில் அசத்தி வரும் நடிகைகளில் kaavya arivumaniயும் இணைந்துள்ளதாக ரசிகர்கள் பதிவிட்டு வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.